உலகத்தையே உலுக்குற அளவுக்கு ஒரு சம்பவம் இன்னைக்கு இந்தியாவில் நடந்திருக்கு. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. அதுவும் சாதாரணமா இல்ல, பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தலை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மனம் உருகி பேசியிருக்காப்ல. எதுக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது இந்த சமீபத்துல மணிப்பூர்ல கலவரம்லாம் நடந்து இந்த பெண்களை வந்து நிர்வாணமா நடத்தியே கூட்டு போனாங்க. அந்த வீடியோலாம் வெளியே வந்து நிறைய பேர் வந்து அந்த கலவரத்துல இறந்தெல்லாம் போனாங்களே, அதுக்காக ஒருவேளை மன்னிப்பு கேட்டுக்கிறாரான்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இந்த பாலியல் சீண்டல் பிரச்சனையினால குத்துச்சண்டை வீராங்கனைகள்லாம் இந்த ஒலிம்பிக்ல வந்து நம்ம நாட்டை பெருமைப்படுத்தினவங்க, பதக்கம் வாங்கினவங்க எல்லாம் போராடினாங்க இல்லையா? பாலியல் சீண்டல்கள் நடக்குது, உங்களுடைய பாஜகவின் எம்பி ஒருத்தர் வந்து இங்க குத்துச்சண்டை சம்மேளனத்துடைய தலைவரா வந்து உட்காந்து எங்களை வந்து பாலியல் வன்புணர்வு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தெருவில் இறங்கி போராடி நாங்க வாங்கின பதக்கங்களை எல்லாம் கங்கையில வீசுறோம்னு சொல்லி போராடினாங்களே, அதுக்கு வெக்கப்பட்டு ஒரு மன்னிப்பு கேட்டாருன்னு நினைக்கிறீங்களோ? இல்ல, வருஷக்கணக்கா இந்த விவசாய மசோதாக்களை எதிர்த்து விவசாயிகள் ரோட்ல வந்து போராடினாங்களே, அவங்களுக்காக இன்னமும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ஏதாவது வருத்தப்பட்டு சே அவங்க இறந்து போயிட்டாங்க நிறைய பேர், இந்த நாடு வந்து ஒரு விவசாய நாடு, backbone of our countries அக்ரிகல்ச்சர்லாம் பேசுவாங்கல்ல, அதுக்காக வருத்தப்பட்டு ஏதாவது மன்னிப்பு கேட்டாங்க நினைக்கிறீங்களா? இல்ல. ஆனா இந்த வருஷம் டிசம்பர் மாசம் மகாராஷ்டிரால சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய சிலையை ஒண்ணு திறந்து வச்சிருக்காரு மோடி. அது இப்ப காத்து மழையில சரிஞ்சு விழுந்துருச்சுங்க. அதற்கு வந்து இந்த மக்களுடைய மனது புண்பற்றோம், மகாராஷ்டிரா மக்களுடைய மனது புண்பற்றோம், அதை வந்து நான் மன்னிப்பு கேட்டு உங்களுடைய தன வணங்குறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி பேசியிருக்காரு. ஏன்னா மகாராஷ்டிரா மக்கள் வந்து சத்ரபதி சிவாஜியா எதுக்கு இணையா வச்சு பாக்குறாங்கன்னா கடவுளுக்கு இணையா வச்சு பாக்குறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும், மோடியை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான் எல்லாத்துக்கும் மேல, கடவுள்னா நாங்க வந்து உழுது புரண்டு உயிரும் கொடுப்போம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு. இதுதான் வந்து உலக அளவுல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இது வரைக்கும் அவரு குஜராத் கலவரமாகட்டும், நாட்டில் நடந்த எந்த பிரச்சனையாகட்டும், அவரால் ஏற்பட்ட அந்த டிமானிட்டைசேஷன் தொல்லையாகட்டும், எதுக்குமே வந்து மன்னிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டதே கிடையாதுங்க. இன்னைக்கு ஏதோ மக்கள் மனது புண்பட்டிருக்குமா, அதுக்கு மன்னிப்பு கேட்கிறாமா, அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. மகாராஷ்டிரால தேர்தல் வரப்போகுது. சத்ரபதி சிவாஜி அப்படின்றவரு உண்மையிலேயே அந்த மா அந்த மாநில மக்களுக்கு வந்து ஒரு கடவுள் மாதிரி தான். ஏன்னா முகலாயர்களை எதிர்த்து போரிட்ட ஒரு இந்து அரசர் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து போர்ட்ரேட் பண்ணி அவரை ஒரு ஐடென்டிட்டி ஆக்கி அங்க வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சொல்லவே வேணாம், இந்த மாதிரின்னா அப்படியே இனிக்கும். சிறுபான்மையினர்களை, இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை அப்படியே வந்து கிள்ளி கிள்ளியா தூக்கி வெளியே போட்டணும் அப்படின்னு நினைக்கிற இந்த பாஜகவினர்களுக்கு சத்ரபதி சிவாஜி அப்படின்ன உடனே அப்படியே சிலுக்கும். நான் வந்து சத்ரபதி சிவாஜி அவர்களை கொச்சப்படுத்தணுன்றதுக்காக இங்க பேசல.
ஆனா இவங்களுக்கு வருது பாருங்க, அதுவே இந்த சிலை யாரோ ஒருவரால தாக்கப்பட்டு உடஞ்சிருந்ததுன்னு வச்சுங்களேன், உடனே இந்த பழியை தூக்கி யார் மேல போட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இது வேற ஒரு பிரச்சனையாக்கி இந்த தேர்தலில் வேற ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இதை வந்து வாக்கா மாத்துறதுக்கு எல்லா முயற்சிகளும் நடந்திருக்கும். நல்லபடியா இயற்கை அந்த வேலையை பார்த்துக்கிச்சு. அதையும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இன்னும் யார் யார் மேல என்னென்ன வழக்கு போட போறாங்கன்னு தெரியல. அந்த விஷயமா திரும்ப அந்த இடத்துல சிலை வைக்க போறேன்றாங்க. நம்ம ஊர்ல கூட இங்க கடலுக்கு நடுவில் பேனா வைக்க போறேன், பென்சில் வைக்க போறேன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காங்க. எங்கெங்க எதை எதை வைக்கணுமோ அங்கங்க அதை அதை வைக்கணும். நாட்டுல படிப்பு, சுகாதாரம், சோறு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறி. வேலையில்லா திண்டாட்டம் இங்க ஆடிக்கிட்டு இருக்கு தலைவிரிச்சு. இங்க வந்து நீட்டு பிரச்சனை இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு. பசங்களுக்கு படிப்பு கிடையாது, சுகாதாரம் கிடையாது, பட்டினியில இன்னமும் சாகக்கூடிய மக்கள் இந்தியாவில் இருக்கத்தான் செய்யறாங்க. இதையெல்லாம் பார்க்காம தெருக்கு தெரு செலவு வச்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னு தான் புரியல. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க வேலூர் என்கேஆர்.